ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 8/6/1973. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அனைத்திலும் மிக உயர்ந்த சக்தி கண்டறியும் சக்தி. சர்வ சக்திகளை நிறைக்கக்கூடிய சிவபாபா கூறுகின்றார், சர்வ சக்திகளில் விசேஷமான சக்தியை தெரிஞ்சிருக்கீங்களா? தன்னைத்தான் மாஸ்டர் சர்வ சக்திவான் என்று புரிஞ்சிருக்கீங்களா? எல்லா சக்திகளிலும் மிக உயர்ந்த சக்தி எது? எப்படி படிப்பில் கூட அனைத்து பாடங்களிலும் விசேஷமான பாடம் இருக்குது இல்லையா? அதுபோல சர்வ சக்திகள் அவசியமானதுதான். அதிலும் கூட மிக அவசியமான சக்தி எது? அந்த சக்தி இல்லாமல் மகாவீர் மகாவீராங்கனையாவது கஷ்டம். எல்லாமே அவசியமானது தான். ஒன்றுடன் மற்றொன்றிற்கு சம்பந்தம் இருக்குது. ஆனால் அனைத்து சக்திகளையும் நெருக்கத்தில் கொண்டு வரக்கூடிய அந்த சக்தி எது? கண்டறியும் சக்தி. தன்னைத்தான் உணர்வதுதான், அதாவது செல்ஃப் ரியலைசேஷன் தான் கண்டறியும் சக்தி. தன்னைத்தான் உணர்வது என்றாலே தன்னை கண்டறிவது, அதாவது தெரிந்து நன்கு புரிந்து கொள்வது. முதலில் பாபாவை கண்டறிந்து தெரிஞ்சுக்கணும், அறிஞ்சிக்கணும். அப்பதான் பாபாவுக்கு சமீபத்தில் செல்ல முடியும், சமானாக முடியும். கண்டுபிடிப்பது என்பதை சாதாரண வார்த்தையில் தெரிந்து கொள்வது அப்படின்னு சொல்கிறோம். முதல்ல பாபாவை தெரிந்து கொள்வது, அதாவது கண்டறிவது, பாபானுடைய காரியம் நடந்து கொண்டிருக்குது அப்படிங்கிறத உணர்வது தான் ஞானத்தின் ஆதாரம். முதல்ல கண்டறியும் சக்தி அவசியம். கண்டறியக்கூடிய சக்தியை தான் ஞான சுரூபம், அதாவது நாலேஜ்ஃபுல் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டறியக்கூடிய சக்தியின் விஸ்தாரம் என்ன? ஆகினால என்னென்ன பிராப்திகள் கிடைக்குது? இந்த விஷயத்தை பற்றி உங்களுக்குள்ள ஆன்மீக உரையாடல் செய்ய முடியுமா? நமக்கு இணையாக விளையாடக்கூடியவராக இருந்தால் விளையாட்டு சுவையாக இருக்குது இல்லையா? விளையாட்டில் விளையாடி விளையாடி ஒருவரை ஒருவர் சந்தித்து கொள்கிறோம். இந்த விளையாட்டில் கூட ஒருவருக்கொருவர் நண்பர்களாக ஆகிடுறோம். அங்கு நடப்பது ஸ்தூலமான விளையாட்டு. இங்கு கூட விளையாடி விளையாடி ஆத்மாக்களின் நெருக்கமான சந்திப்பு நடைபெறுது. விளையாட்டில் உடன் விளையாடக்கூடியவங்க மிக உறுதியானவர்களாக இருக்கிறாங்க.
வாழ்க்கையின் கடைசி வரையில் தன்னுடைய துணையை சரியாக நிர்வாகம் செய்வாங்க. ஆன்மீக விளையாட்டில் கூட கடைசி வரையில் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கீங்க. எனவேதான் இந்த சந்திப்பின் ஞாபகார்த்தமாக மாலை உருவாக்கப்பட்டிருக்குது. அனைத்து விஷயங்களிலும் கடைசியில் ஒருவருக்கொருவர் சமீபத்தில் வரீங்க, சேர்ந்து விடுறீங்க. இதனைத்தான் மாலையில் மணி ஒன்றன் பின் ஒன்றாக கோர்க்கப்பட்டிருக்குது. இங்கனம் இணைவதனுடைய அடையாளம்தான் மாலை. நல்லது. இந்த முரளியின் சாரம், கண்டறியக்கூடிய சக்தி இல்லாமல் மகாரதி ஆவது கடினம். தன்னைத்தான் உணர்வதுதான் கண்டறியும் சக்தி. தன்னை உணர்வது என்றால் தன்னைத்தான் கண்டறிந்து தெரிந்து கொள்வது. முதல்ல பாபாவை கண்டறியணும், அப்போதான் தெரிந்து கொள்ள அறிந்து கொள்ள முடியும். எப்போ தெரிந்து கொள்றீங்களோ அப்போதான் சமீபத்தில் செல்ல முடியும், சமநிலை அடைய முடியும். கண்டறியக்கூடிய சக்தி என்றால் என்ன, அதனால் கிடைக்கும் பிராப்தி என்ன அப்படிங்கிறத பற்றி உங்களுக்குள்ள ஆன்மீக உரையாடல் செய்ய முடியுமா? இதில் விளையாடி விளையாடி ஆத்மாக்களின் சபிம நிலைக்கான சந்திப்பு நடைபெறுது. கடைசியில் எல்லா விஷயங்களிலும் ஒருவருக்கொருவர் நெருங்கி வரும்பொழுது இணையிறீங்க. அப்போது மணியோடு மணி சேர்ந்து மாலை ஆகுது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.